ஜப்பானில் ஒரு சின்ன கிராமம் இருந்திருக்கு. அங்கே வசிச்சுட்டு வந்த மக்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருந்தது. அங்கே எனி டைம் திருடிக்கிட்டே இருந்த ஒரு 9 திருடர்கள்னால தான். இவங்களை எப்படியாச்சும் அடக்கணும், கட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக பக்கத்து ஊரில் இருந்த வாழ்வீச்சில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஜென் குரு ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கிராமத்துக்கு வந்த அந்த குரு பக்கத்தில் இருந்த ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காரு. அங்கே சாப்பிட்றதுக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி தனக்கு அரிசி சாதம் கொண்டு வர சொல்லிட்டு உட்கார்றதுக்கு முன்னாடி தன்னோட இடையில இருந்த வாளை உருவி தனக்கு எதிரில் வச்சுட்டு கிண்ணத்தில் எடுத்துட்டு வந்த அந்த சாப்பாடை சாப்ஸ்டிக் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஜென் குரு வந்திருக்காருன்னு தெரிஞ்ச அந்த 9 திருடர்களும் எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த உணவகத்துக்கே வந்துட்டாங்க. வந்து அவருக்கு தெரியாம பின்னாடி மறைஞ்சிருந்து நோட்டமிட்டிருக்காங்க. இது அந்த குருவுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அவர் தலைக்கு மேலே ஈ பறந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் அந்த குரு என்ன செஞ்சிருக்காரு, தன்னோட